ஐயா எடப்பாடி, நீ இந்த வீடியோ பார்ப்பியா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனால் ஒன்று உண்மை, அவனுங்களுக்கு செகண்ட் டேர்மில் இது கிடையாது, ராசி கிடையாது. அதே மாதிரி தற்கூரி உதயநிதி வந்து வேஸ்ட் ஃபெலோ அவன், சரியா? அதனால் பார்த்துக்க, ஸ்டாலின் ஆல்ரெடி சுடலையே சுடுகாட்டுக்கு தூக்கிட்டு போகிற நிலமை தான். ஸோ கரெக்டாக மூவ் பண்ணி இது பண்ணுங்கள். இன்னொரு விஷயம், உங்களுக்கு ஜெயிச்சு சிஎம் ஆகிற ராசி கிடையாது. அதனால் சிஎம் கேண்டிடேட் பிறகு நாங்கள் செலக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிடுங்க. ஸோ ஓட்டு போடுறதுக்கு சான்ஸ் இருக்குது, வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. யூஸ் பண்ணிக்கிட்டு வேலையை பார்க்குற வழியை பாருங்கள். அவனுங்க 5 வருஷம் கொள்ளை அடிச்சுட்டானுங்க, மக்களுக்கு எதுவுமே செய்யலை. மக்களால் ஏதாவது செய்ய முடியுது? அதாவது இப்போ பாரு, அந்த க்ளீன் பண்ணுறவங்கள வச்சு செஞ்சுக்கிட்டு தான் இருக்கானுங்க. ஏதாவது பண்ண முடியுதா மக்களால்? ஸோ மக்களால் எதுவுமே பண்ண முடியாதுன்றது உங்களுக்கும் தெரியும். அதனால் ஆட்சிக்கு வந்து நீங்கள் ஒரு 5 வருஷம் கொள்ளடிங்க, உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்கள். அவன் வந்தான், எல்லாத்தையும் ஏற்றி வச்சிருக்கிறான். உங்களுக்கு அட்வான்டேஜ் தான், நல்லா எடுத்து நீங்களும் அடிக்கலாம். வேர்ல்டு பேங்க் இருக்கிறான் கடன் கொடுக்குறதுக்கு. அப்புறம் என்ன உங்களுக்கு பிரச்சனை? வந்து நல்ல பிரச்சாரம் பண்ணுங்கள், ஹோப் கொடுங்க மக்களுக்கு. நம் மக்கள் அந்த டைமில் நம்புறதுக்கு ரெடியாக தான் இருக்கிறாங்க. ஸோ அதனால் பிரச்சனை இல்லை. அதுக்காக நான் ஓட்டு போடுவேன் கேட்க, நான்லாம் ஓட்டே போட்டது கிடையாது, உனக்கு போடவே மாட்டேன் நான். ஏன்னா நீ பேசுகிறதே சரி கிடையாது, என்ன பேசணும்னு தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்கிற, சரியா? அதனால் ஜெயிக்கிற வேலையை பாருங்கள். அவன் தோக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறான், போங்க. விஜயை பற்றி பேசுகிறீங்களா? யாருக்கு தெரியும், வந்திருக்கிறான், என்ன பண்ணுவானோ, வந்தால் தான் தெரியும்.